தானிய உணவுகள் வந்து நோய்களுக்கு காரணமானது, குற்றங்களுக்கு காரணமானது. உடலில் அளவுக்கு அதிகமான வலிமையை ஏற்படுத்தி நாம் வந்து பேராசைகளை ஏற்படுத்தி பிறரை அடிமைப்படுத்துவதற்கும் அடக்கி ஆள்வதற்கும் அடக்கி ஆள வேண்டும் என்கிற உணர்ச்சிகளை ஏற்படுத்தி குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக இருக்கும். பேராசையை ஏற்படுத்தும். எளிமையாக வாழ்கிற ஆசையை கேவலமாக நினைக்க வைக்கும். பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக வாழணும், அதுதான் பெருமை என நினைக்க வைக்கும் இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டா. ஏன்னா அது வலிமையை அதிகரிக்குது. அதை சாப்பிட்டா பயங்கர வலிமையை வந்து அதிகரிச்சிரும். அப்படி அதிகரிக்கும் போது நமக்கு எளிமையாக வாழ்வது என்பது நமக்கு ஒரு நம்ம தகுதிக்கு அது வந்து பொருந்தாது. நமக்கு வந்து உடம்புல பயங்கர வலிமை இருக்குது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா பயங்கர வலிமை வருது. அப்படி இருக்கும்போது நாம் போய் ஒரு குடிசையில் வாழ்கிறதா, நாம் போய் எளிமையாக வாழ்வதா, அது நமக்கு அவமானம், வெட்கக்கேடு அப்படின்னு நினைக்க தோணும். அதனால் வந்து இந்த தானியங்களெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக நம்ம ஆடம்பரமாக தான் வாழணும், ஆடம்பரமாக வாழ பிறந்தவர்கள் அப்படிங்கிற நினப்பு மனுஷங்களுக்கு வருது. வந்ததுனால தான் இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இட்லி, இந்த தானியங்களை சமைச்சு உண்ணும்போது அவர்கள் உடலில் ஒரு வலிமை, அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படுகிறது. அப்படி வலிமை ஏற்படும்போது அவர்களுக்கு எளிமையாக வாழ வேண்டும் என்கிற ஆசை வந்து எளிமையான ஒரு வாழ்க்கையே வந்து கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எளிமையாக வாழ்வது ஒரு கேவலமான செயல், குடிசையில் வாழ்வது ஒரு கேவலமான பரிதாபத்திற்குரிய செயல், அப்படி தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி அப்படி தான் நம்ம பார்க்குறோம். குடிசையில் வாழ்கிற வாழ்க்கையை நம்ம இன்றைக்கி பரிதாபத்திற்குரிய வாழ்க்கையாக பார்க்குறோம். ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை, பிறரால் ஏளனம் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையாக பார்க்கிறோம். ஆனால் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எல்லாரும் குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் 100-200 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்கும் குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த வாழ்க்கையை நாம் இன்றைக்கி வந்து ஏளனமாக பார்க்குறோம், ஒரு கேவலமாக பார்க்குறோம். அதை நம்மளால் சகிச்சிக்கவே முடியாது, அப்படி பார்க்குறோம். அந்த பரிதாபத்திற்குரியவர்களாக பார்க்குறோம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம தானிய உணவுகளை நல்லா சாப்பிட்றோம், நிறைய சாப்பிட்றோம், தாராளமாக சாப்பிட்றோம். அந்த சாப்பிடும்போது அப்போ அன்னைக்கெல்லாம் சாப்பிட்லையா, 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தானிய உணவுகளை சாப்பிட்லையா அப்படின்னா அவங்க வந்து என்ன சாப்பிட்ருப்பாங்க? கேழ்வரகு இல்லை. அப்போ கூட அவங்களுக்கு அந்த ஆசை இருந்தது. அதனால தானே அதோட தொடர்ச்சி தானே இன்றைக்கி நாம் இப்படி ஒரு உலகத்தை உருவாக்கியிருக்கோம். ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி கூட அவர்களுக்கு வந்து அங்கேயும் வந்து மச்சி வீடு, ஓட்டு வீடெல்லாம் பெருசாக பார்க்கப்பட்டது. குடிசையில் வாழ்கிறவர்களுக்கு ஓட்டு வீடும் மச்சி வீடும் வந்து பெரிதாக தெரிந்தது. அன்றைக்கும் அந்த ஏழை பணக்காரங்கெல்லாம் ஓட்டு வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா மச்சி வீட்டில் இருப்பாங்க. மச்சி வீடு கூட ஓடு போட்ட மச்சி வீடு பணக்காரங்க. ஏழைகள் தான் குடிசையில் இருப்பாங்க. குடிசை என்பது அன்றைக்கும் அவங்க வந்து கேழ்வரகு, சோளம், காடி, இந்த மாதிரி உணவுகளை அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்க. அதனால் அன்னைக்கும் அவர்களுக்கு எளிமையான வாழ்க்கை என்பது, குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை என்பது தாழ்வாகவும் ஏளனம் செய்யக்கூடிய ஒன்றாகவும் தான் இருந்தது. ஓட்டு வீட்டில் வாழ்வதும் மச்சு வீட்டில் வாழ்வதும் தான் உயர்வானது அப்படின்னு அன்னைக்கும் நினச்சிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டாக்கா எளிமையாக வாழ்வதை ஒரு மரியாதை குறைவான, தகுதி குறைவான ஒரு வாழ்க்கையாக பார்க்க தோன்றும். தோன்றும். தானியங்களை சாப்பிட்டோம்னா உடம்புல வலிமை அதிகரிக்கும் போது இப்படிப்பட்ட வலிமையுடைய நாம் வந்து எப்படி ஓட்டு வீட்டிலோ குடிசையிலோ வசிப்பது? நாமெல்லாம் காங்கிரீட்டில் தான் வசிக்க வேண்டும். நம்ம வீட்டோட தரை வந்து மொசைக் தரையாகவோ அல்லது வந்து டைல்ஸ் போட்ட பல பல தரையாகவோ தான் இருக்க வேண்டும். கண்ணாடி போல் அந்த தரை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் அந்த ஆசைகள் ஏன் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, மேலும் மேலும் ஆடம்பரத்தை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த தானிய உணவுகள் தான் காரணம். இயற்கைக்கு முரணான அந்த தானிய உணவுகள் மற்றும் மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், அதுதான் அது காரணம். எளிமையான வாழ்க்கையை ஏளனமாக பார்ப்பதற்கு இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அதே பழங்கள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், பால், மோர், தயிர், தேன், மூலிகைகள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு குடிசையில் தான் வாழன்னு தோணும், எளிமையாக வாழத்தான் தோணும். ஏன்னா நம்ம உடம்புல அதிகப்படியான வலிமை வராது, மென்மையான வலிமை தான் ஏற்படும். அந்த வலிமையை வச்சுக்கிட்டு நம்மளால் மற்றவங்கள வேலை வாங்க முடியாது. மற்றவங்களெல்லாம் வேலை வாங்குறதுக்கு உடம்புல ஒரு பயங்கர தெம்பு வேணும், ஒரு ஆக்ரோஷமான தெம்பு, ஒரு அடர்த்தியான வலிமை வேணும். அது இருந்தால் தான் மற்றவங்கள வேலை வாங்க முடியும். மற்றவங்கள வேலை வாங்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையே வரும். வேலை செய்கிற இடத்துல கத்தி பேசணும், திட்டணும், கோவப்படணும். அப்போ தான் வந்து 4 பேர் நம்மளை பார்த்து பயந்து நமக்கு கீழே ஒழுங்காக வேலை செய்வாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அதுக்கு என்ன தேவை? தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா தான் உங்களுக்கு அந்த வலிமை வரும். 4 பேர்த்துக்கு கோவப்பட்டு வேலை வாங்குகிற அந்த வலிமை இருக்குல்ல, அது வந்து தானியங்களே தான் அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்ற தானியங்களை சமைத்து அந்த உணவுகளை சாப்பிட்டா தான் அந்த வலிமை வரும். அது இல்லாமல் காய்கறி பொரியல், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மூலிகைகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா, தேன், மோர், பால் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல பேசவே தோணாது. அமைதியாக தான் இருப்பீங்க, கோவமே பட மாட்டீங்க, சோர்வாக இருப்பீங்க. 4 பேரை வேலை வாங்குறதுக்கே உங்களுக்கு அந்த தெம்பு வராது, ஒரு ஈடுபாடு வராது, உற்சாகம் வராது. அடிமைத்தனமே உங்களுக்கு பிடிக்காது. இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குறதும் உங்களுக்கு பிடிக்காது, இன்னொருத்தர் உங்களை வேலை வாங்குறதும் உங்களுக்கு பிடிக்காது. அடிமைத்தனம்னா இதானே, 4 பேர் மற்றவங்க உங்களை வேலை வாங்குறதும் நீங்கள் 4 பேர்த்த வேலை வாங்குறதும் தானே அடிமைத்தனம். அடிமைத்தனமே உங்களுக்கு பிடிக்காது. வேலை வாங்கவே உங்களுக்கு தெம்பு வேணும்.
அது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் நீங்கள் கீரைகள், கிழங்குகள், காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் அந்த தெம்பு வந்து கிடைக்காது. நாலு பேரை உங்களால் வேலை வாங்கவும் முடியாது. உங்களை யாராவது வேலை வாங்கினாலும் அதுக்கு நீங்கள் வந்து உடன்படவும் மாட்டீங்க. ஆனால் தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புல பயங்கர வலிமை வரும். சும்மா எல்லாத்தையும் வேலை வாங்குவீங்க. ஏய் அதை செய், என்னப்பா நீ இதை இன்னும் செய்யாமல் இருக்க, சீக்கிரம் செய், எப்போ தான் செய்ய போகிற, இந்த மாதிரி செம கோவம், கெட்ட கோவம், திட்டி விட்ருவேன், ஒழுங்கா அந்த வேலையை செஞ்சிரு. ஆமாம், என்ன நினச்சிட்ருக்க நீ, யாரை ஏமாற்ற பார்க்குற, ஏய் இதெல்லாம் வேறு யார்கிட்டயா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிடும். அதுதான் அந்த தானிய உணவுகளின் தன்மை. அதுதான் நோய்களுக்கும் காரணம். நோய்களுக்கு, குற்றங்களுக்கு, ஏகப்பட்ட பேர் சாவுறதுக்கும், நோய்களால் பல கோடி பேர் செத்து போகிறதுக்கும், ஏகப்பட்ட மரண கோடிக்கணக்கான பேர் சாவுறதுக்கும் தானிய உணவுகள் தான் காரணம்.